சற்குரு சரணம். திருப்புகழ் பழமுதிர்சோலை முருகர் போற்றி, வள்ளி தெய்வானை போற்றி. தலை கொக்கு கொக்கர நரைத்துக் கலகலெனப் பற்கட்டது விட்டு தளர்நடை பட்டு தத்தடி இட்டு தடுமாறி. தலை கொக்கு கொக்கர நரைத்து கலகலெனப் பற்கட்டது விட்டு தளர்நடை பட்டு தத்தடி இட்டு தடுமாறி. தடிகொடு தத்திக் கக்கல் பெருந்திட்ட சனமும் விக்கி சத்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்தமும் முற்றி பலகாலும். தடிகொடு தத்திக் கக்கல் பெருந்திட்ட சனமும் விக்கி சத்தி எடுத்து சளியும் மிகுத்து பித்த முற்றி பலகாலும். தில தைலத்திட்ட கொக்க வெறிக்கத் திரிபலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடித்துற்று உடல் செத்துட்டு உயிர் போமுன். தில தைத்திட்டொக்க வெறிக்க திரிபலை சுக்கு திப்பிலியிட்டு தெளிய வடித்துற்று உய்த்துடல் செத்துட்டு உயிர் போகுமுன். திருப்புகழ் கற்று சொற்கள் பயிற்று திருவடியைப் பற்றி தொழுதுற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்தி அருள்தாராய். திருப்புகழ் கற்று சொற்கள் பயிற்று திருவடியைப் பற்றி தொழுதுற்று ஜனன மறுக்கைக்கு பரமுக்தி அருள்தாராய். கலனை விசித்துப் பக்கரையிட்டு புரவி செலுத்தி கைகொடு வெற்பை கடுகு நடத்திட திட்டன எட்டி பொரு சூரன். சலன விசித்துப் பக்கரையிட்டு புரவி செலுத்து கைகொடு வெற்பை கடுகு நடத்தி திட்டன எட்டி பொரு சூரன். கணபடை கெட்டு தட்டரை விட்டு திரைக்கடலுக்குட் புக்கிட எற்றிக் கைலை மயிலை சித்திரத்தில் நடத்தி பொருகோவே.